Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அட படுபாவிகளா! ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்கடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா. நீ வேணா சண்டைக்கு
தலைவர் வராரு வராரு. முதல்ல களத்துல இறங்குறோம். அன்னைக்கு நாம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருத்தர் டிவிக்கு போறாரு seeman பாருங்க, அப்ப தெரியும்.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
சிகப்பு மஞ்சள் வண்ணம் என் தளபதியின் எண்ணம், தமிழ்நாட்டுக்கு நல்லதே பண்ணும் பண்ணும் பண்ணும். தளபதி கிட்ட கொடுத்து பாருங்க மைக்க, மக்கள் போடுவாங்க லைக்க, லைக்க போறது இந்த விரலு, திரும்பும் திசையெல்லாம் தளபதியின் குரல், குரல் என்றால் பேச்சு, தமிழ்நாடு தான் தளபதியின் மூச்சு, அதற்கு மாநாடே சாட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் அமைக்க போது ஆட்சி ஆட்சி ஆட்சி.
என் பேர் சிம்பு, என்கிட்ட சேடா வம்பு, என் கையில பச்சாடா கம்பு, உதவாங்க இருக்காடா தெம்பு.
சரா எதுக்குடா வந்திய? T V K T V K T V K T V K. டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய.
அதாவது நான் வந்து சென்னையில் நான் நான் சென்னையில் இருந்தேன். திடீரென்று நான் விஜய் என்று முதல் மாநாடுல மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டாவது மாநாடுல மாட்டிக்கிச்சு என்கிட்ட. அதனால் இப்போ இப்போ மிஸ் ஆகாது. இப்போ நான் பார்க்க போகிறேன். இப்போ இன்னும் சற்று நேரத்தில் நடிகர் விஜய் வருவார். அத்தனை மக்களும் அவரை பார்த்து கொண்டிருக்கும். அவர் பேசும்பொழுது அத்தனை ரசிகர்களும் கை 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 தட்டலும், கை ரசிகர்களும் அத்தனை ரசிகர்களும் அவர் கை கோத்துவார்கள்.
வரட்டுமா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.